ගරු රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා විනාඩි පහක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
மதிப்பிற்குரிய பிரதி சபாநாயகர் மற்றும் என்னுடைய பாராளுமன்ற நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். முக்கியமாக தற்போதுதான் நான் உரையாடினேன் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அரசாங்க அதிபர் மற்றும் கிளிநொச்சி அரசாங்க அதிபரிடம். அவர்கள் இரண்டு பேரும் உலர் உணவுக்காக முப்பத்தெட்டு மில்லியன் மற்றும் சமைத்த உணவுக்காக பதினோரு மில்லியன் அரசாங்கத்திடமிருந்து கிடைத்திருப்பதற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று கிளிநொச்சியில் கூட நாலு தசம் ஐந்து மில்லியன் உலர் உணவுக்காகவும் ஏழு மில்லியன் உடனடியாகவும் கிடைத்திருப்பதற்கு நன்றி சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் மக்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு என்பது நவம்பர் மாதம் மாவீரர்களுடைய மாதம். எப்போதுமே மாவீரர்களுடைய மாதத்தில் மண்ணை நனைக்கும் மழை எப்போதுமே பெய்யும் என்பதை தாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இம்முறை எமது வலியை புரிந்து கொள்வதற்கும் உங்களுக்கு சொல்வதற்கும் அந்த மழை அதிக சற்று அதிகமாகவே பெய்திருக்கிறது. அதனால் எங்களுடைய பாதிப்புகளை நான் நேரில் சென்று இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் தொகுதி தேதியிலிருந்து பார்வையிட்டேன். அங்கே எனது சக நண்பர் இளங்குமரன் மற்றும் எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் தங்களுடைய பணியை செவ்வனே செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கு மேலதிகமாக என்னால் முடிந்தவற்றை நான் அங்கே செய்திருக்கிறேன். முக்கியமாக இந்த நிமிடத்தில் நான் ஒன்றை சொல்ல வேண்டும். டயஸ்போரா எனப்படுவதை நாங்கள் பிழையாகவே எப்போதுமே கருதி கொள்கிறோம். தமிழ் டயஸ்போரா எனப்படுவது யாழ்ப்பாணத்திலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் வாழுகின்ற ஒவ்வொரு தமிழ் ரத்தங்களை மட்டுமே நாங்கள் டயஸ்போரா என குறிப்பிடுகிறோம். ஆனால் அந்த தமிழீழ நாடு கடந்த அரசாங்கத்தையோ அல்லது எமது நாட்டிற்கு எதிராக செயற்படுகின்ற எந்த ஒரு முன்னாள் போராளிகளையோ நாங்கள் ஒருபோதுமே டயஸ்போரா என குறிப்பிடுவதில்லை. அவர்கள் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய இரத்த உறவுகள் வெளிநாட்டிலிருந்து எமது இலங்கை திருநாட்டுக்கு வந்து தங்களுடைய பணத்தையும் அறிவையும் தங்களுடைய முழு சொத்துக்களையும் எங்களுடைய மக்களுக்காக அவர்கள் முதலிடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். முக்கியமாக யாழ்ப்பாணத்திலே இன்று வரை ஒவ்வொரு வீட்டிலும் அடுப்பெரிகிறது என்றால் அதற்கு அரசாங்கம் கொடுத்த உதவிகளின் இரண்டு மும்மடங்காக எங்களுடைய டயஸ்போரா மக்கள் எங்களுடைய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நான் ஒன்றை ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தம்பி இளங்குமரனாக இருக்கட்டும் அல்லது சகோதரர் எங்களுடைய கடற்துறை அமைச்சராக இருக்கட்டும், எங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் சுயாதீன குழுக்களாகவே இந்த பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு எந்த அரசியல் அடிப்படையும் இல்லை. நான் இதுவரை காலமும் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தது கூட இல்லை. மக்களால் என் கைகளில் அந்த பணிகளை தந்து பாராளுமன்றம் செல் என்று அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே எப்போதுமே எனது அப்போதைய என்னுடைய உரையில் கூட ஒரு தடங்கள் ஏற்பட்டு என்னால் கதைக்க முடியாமல் போய்விட்டது, காலம் குறைந்திருந்தபடியால். நான் ஒன்றை தெளிவாக சொல்ல விரும்புகின்ற விரும்புகிறேன். எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் யாழ்ப்பாண தமிழன் என்ற அடிப்படையிலே அவர்கள் எடுக்கின்ற சகல நடவடிக்கைகளுக்கும் எனது மனமார்ந்த அர்ப்பணிப்புகளும் என்னால் எனது புத்தியால் என்னுடைய படிப்பால் ஏதாவது நான் செய்யக்கூடியதாக இருந்தால் அவற்றை கட்டாயம் செய்வேன் என சொல்லிக் கொள்கிறேன். அது தவிர எதிர்கட்சி உறுப்பினர்கள் இப்போது ஒருவரும் இல்லை. ஆனால் அந்த பொகர எனப்படுகின்ற ஒன்றை நான் இப்போது சொல்ல விரும்புகிறேன். ரசாயனிக்க பொகர எனப்படுகின்ற ஒன்றை ஜிஎம்ஓ எனப்படுகின்ற ஒரு சிங்களத்தில் சொல்வார்கள் தக்கடி என்று, அதாவது வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு எதிரான ஒரு குழுமம் கொண்டு வந்ததால் தான் எங்களுடைய நாடு நாசமாக போய் அப்படியான ஒரு அரசாங்கத்தில் இருப்பவர்கள் இப்போது ஏக்கருக்கு நாற்பதினாயிரம் ஒதுக்குவதை பற்றி கதைப்பது மிகவும் வேடிக்கையானது. உங்களுக்கு நன்றாகவே தெரியும், பதனி எனப்படுகிற வைத்தியர் தமது வைத்திய தொழிலை தாண்டி ரசாயனிக புகரை எனப்படுகின்ற தலையங்கத்தை எடுத்ததால் இந்த பிரச்சனை வந்திருந்தது. அது தவிர எதிர்காலத்திலே நாங்கள் thank you sir எதிர்காலத்திலே நாங்கள் ஏதாவது திட்டங்களை செயற்படுத்த விரும்பினால் ஒரு சுயேட்சை குழு என்ற அடிப்படையிலும் யாழ்ப்பாண மக்கத்திலே சாவகச்சேரியின் தேர்தல் தொகுதியிலே தேசிய அரசாங்கத்தின் வாக்குகளை விட அதிகமாக வாக்குகளை வென்றவன் என்ற அடிப்படையிலும் என்னுடைய முழு உடலையும் உயிரையும் தேசிய அரசாங்கத்தின் நல்ல நடவடிக்கைகளுக்காக மட்டும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
ඔබතුමාට තව විනාඩියක කාලයක් පමණයි ඉතුරු වෙලා තියෙන්නේ.
அது தவிர உங்களுக்கு நன்றாகவே தெரியும், யாழ்ப்பாண வைத்தியசாலையிலே மழை நடந்த நேரங்களில் பிபியூவில் இடுப்பளவிற்கு தண்ணி நின்றிருக்கிறது. ஆகவே அந்த வைத்தியசாலையை நாங்கள் மீண்டும் பார்க்க வேண்டும். வடக்கு மாகாணத்துக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வைத்தியசாலை குழந்தைகளின் ஓட்டில் வந்து இடுப்பு வரைக்கும் தண்ணீர் நின்றிருக்கிறது. அதனால் நாங்கள் எங்களுடைய வைத்தியசாலை நிர்மாணம் மற்றும் இப்போது எங்களுடைய அரசாங்க அதிபர், யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் கேட்கிறார், இனிவரும் காலங்களில் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு கட்டுமான பணிகளையும் திறம்பட செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு சுயாதீன குழு என்ற அடிப்படையில், அரசியல் விரும்பாமல் அரசியலுக்கு அனுப்பப்பட்டவன் என்ற அடிப்படையில் நான் இந்த உங்களுடைய அரசாங்கத்தின் சகல செயற்பாடுகளிலுமே எந்த பிரதிபலனும் இல்லாமல் இன்னொரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு அரசியல் செய்கிறோனோ எனக்கு தெரியாது, தரப்பட்ட இந்த ஐந்து வருடங்களுக்கு என்னால் முடிந்த வரைக்கும் உதவி செய்ய விரும்புகிறேன்.
කරුණාකරලා අවසන් කරන්න.
நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி பிரதி சபாநாயகர் அவர்களே. இன்றைய தினம் ஒத்திவைப்பு பிரேரணையிலே அனர்த்தம், இயற்கை அனர்த்தம் காரணமாக விவாதங்கள் நடந்திருக்கிற சூழலிலே குறிப்பாக எனக்கு முன் பேசிய வன்னி மாவட்ட பிரதி அமைச்சர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்ற பின்பு நான் பேசுவதிலே மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே மன்னார் மாவட்டத்தை வன்னியிலே கூடுதலாக மன்னார் மாவட்டம் பாதிக்கப்பட்டது. அதை இரண்டாவது இடமாக பார்க்கின்ற போது முல்லைத்தீவு மாவட்டம். அவை மூன்று மாவட்டங்களும் பாதிப்புக்குள்ளான சூழல்களை கண்டறிகின்ற நிலையிலே வடிகால் அமைப்பு என்பது எங்களுடைய மாவட்டங்களிலே இல்லாதிருக்கிறது. அதைவிட இந்த பிரதான ரோட்டுகள் பாதைகள் போடுகின்ற போது எங்களுடைய நிலத்திற்கும் மேலே அந்த ரோடுகள் அமைவதால் பிரதி அமைச்சர் சொன்னது போல அந்த தண்ணிகள் ஓட முடியாமல் வீடுகளுக்கு செல்லுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதைவிட மன்னாரிலே இந்த காற்றாலை மின்சாரம் கடகடவென செய்ததன் காரணமாக, அது திட்டமிடாமல் செய்ததன் காரணமாகவும் இந்த அனர்த்தத்திலே தண்ணி கூடுதலாக ஒவ்வொரு முறையும் மன்னார் பாதிக்கப்படுகின்ற நிலைமையை நாங்கள் கண்கூடாக காண வேண்டும். பிரதி அமைச்சர் சொன்னார், கடந்த கால அரசு செய்த தவறுகள் அது பிரதிபலிக்கிறது என்று. நான் உங்களுடைய அரசை பார்த்து சொல்லுகிறேன், கடந்த கால அரசுகள் செய்த தவறுக்கு பிராய்ச்சித்தம் செய்வதற்காகத்தான் உங்களை மக்கள் தெரிவு செய்திருக்கிறார். ஆகவே நாங்கள் கடந்த கால அரசை நாங்கள் பேசுவதில் அர்த்தமில்லை. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? மக்கள் உங்கள் மீது பாரிய நம்பிக்கையோடு வாக்களித்திருக்கிறார். ஆகவே கடந்தத்தை பேசி பிரயோசனம். நம்ம இந்த இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, மக்களுக்கு என்ன அவர்களுடைய நம்பிக்கைக்கு எப்படி செயல்பட போகிறோம் என்பதுதான் பிரதானமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த வடிகால் அமைப்பை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதும் அரசாங்கத்தின் முக்கிய கடமையாக அதை செயல்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இந்த விவசாய நிலங்கள் அது மட்டுமல்ல, பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த சிறு தோட்டங்கள் தானியங்கள் செய்கின்ற விவசாயிகள் கூட பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையிலே எங்களுடைய விவசாயிகளின் கோரிக்கை என்னென்றால், பத்திரிகையிலே வந்திருக்கிறது, இந்த கடன் வாங்கி வங்கியிலே கடன் வாங்கி அவர்கள் விவசாயத்தை செய்திருக்கிறார்கள், அந்த கடனை அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். ஆனால் உடனடியாக புதிய அரசாங்கம் அதை செய்யுமோ தெரியவில்லை. இருந்தாலும் அந்த கடனை கட்டுவதற்கான கால எல்லையை நீங்கள் கூட்ட வேண்டும். அவர்கள் அந்த அந்த நிலையிலிருந்து மாறின பின்பு அந்த கடன்களை கட்டுவதற்கான வாய்ப்பை நீங்கள் உண்டு பண்ணினால் விவசாயிகள் மிக சந்தோஷப்படுவார்கள். கடனை ரத்து பண்ணால் கூட சந்தோஷப்படுகின்ற வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் விவசாயிகளுக்கு இந்த சிறுதானியம் செய்யப்படுகின்றவர்களுக்கு ஒரு நல்ல கவனம் எடுத்து அடுத்த போகத்து அந்த இந்த இந்த விவசாயத்துறையை மீண்டும் நெல் உற்பத்தியை செய்வதற்காகவும் உளுந்து, பருப்பு, கத்தரிக்காய், மரக்கறி வகைகளை செய்வதற்கான வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற நிலையிலே அரசாங்கம் உடனடியான துரிதமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அது செய்யும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் என்னை பொறுத்த மட்டிலே நான் அடிக்கடி சொல்லுகின்ற விடயம் என்னென்றால், அது உயர் அந்த வெளிநாட்டு உயர்ஸ்தானிகர் அவர்களுக்கும் சொல்லுவது, போன அரசாங்கம் இருக்கின்ற அரசாங்கத்திலும் சொல்லுவது, இந்த வன்னி மாவட்டத்திலே அமைச்சர்கள் உயர்ஸ்தானிகர்கள் விஜயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அடிக்கடி வைப்பது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் சந்தோஷமாக சொல்லுகிறேன். இந்த அனர்த்தத்தின் காரணமாக அமைச்சர்கள் இந்த வன்னி மாவட்டத்திலே தங்களுடைய கவனத்தை செலுத்தினார்கள். அதிலே உண்மையிலே நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல எங்களுடைய பிரதி அமைச்சர் கூட உடனடியாக மூன்று மாவட்டத்திற்கும் அபிவிருத்தி குழுவை கூட்டி உடனடியாக அந்த இடத்திலேயே பணத்தை வாங்கி கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்கள். இதில் இன்னொரு விடயம் என்னென்றால், இந்த குளங்கள், சிறு குளங்கள்
Honorable member, you have two more minutes.
சிறு குளங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. அதை நிவர்த்தி செய்ய வேண்டும். நான் பெரியமடு குளத்தை பார்க்கின்ற போது அது அந்த கட்டு உயரத்திலே தளதளத்து கொண்டிருந்தது. ஏனால் அங்கே பல குறைபாடுகள் இருக்கிறது, பழைய துருசுகள் இருக்கிறது. அது உடைக்கப்பட்டால் மூன்று நான்கு கிராமங்கள் இல்லாமல் போயிருக்கு. ஆகவே அந்த குளங்கள் சம்பந்தமாகவும் இந்த வடிகால் அமைப்பு சம்பந்தமாகவும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். குறிப்பாக விவசாயிகளுடைய, அடுத்தது கடத்தொழிலாளர்கள் மிகவும் அவர்கள் தொழிலுக்கு செய்யாமல் செல்லாமல் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கும் நீங்கள் நஷ்ட ஈடை வழங்குகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய இப்பொழுது வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் வீடுகளுக்கு செல்லுகின்ற போது அந்த வீடு தரமானதாக தண்ணி போயிருக்கிற வீடுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிவாரணத்தை தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலம் நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை இச்சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே உங்களுடைய கவனம் கூடுதலாக இருக்க வேண்டும். இந்த விடயத்திலே நான் நன்றி சொல்ல வேண்டும் அமைச்சர்கள், எங்களுடைய பிரதி அமைச்சர், அதைவிட எங்களுடைய அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள், கிராம சேவையாளர்கள், பொது அமைப்பினர், எங்களுடைய மத சல சலங்கள் இவை அத்தனையும் ஒன்றாக இரவு பகலாக கஷ்டப்பட்டார். வீடுகளுக்கு செல்லாமல், லீவெடுத்து வீடுகளுக்கு செல்லாமல் இரவு பகலாக கஷ்டப்பட்டார்கள். அவர்களுக்கு நான் உண்மையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே உண்மையிலே இந்த அனர்த்தம் என்பது
Honorable member, your time is up.
அனர்த்தம் என்பது இயற்கை அனர்த்தம் என்பது எதிர்பார்க்க எதிர்பார்க்காத ஒரு விடயம். ஆகவே நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்னென்றால் இந்த அனர்த்தத்தில் இருந்து எப்படி மீளுவது என்பதை. ஆகவே இந்த வடிகால் அமைப்பு முக்கியமாக இருக்கிறது. அந்த வகையிலே அரசாங்கம் இனியாவது இந்த இந்த ரோட்டுகள் போடுகின்ற இடங்களிலே தண்ணி ஓடுவதற்கான வழியை நீங்கள் கையாள வேண்டும். அப்படி உடனடியாக செய்தால் அந்த இயற்கையினுடைய அனர்த்தம் மிக குறைவாக மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலை இருக்காது. அந்த அந்த வகையிலே உங்களுடைய திட்டங்கள் அமைய வேண்டும். அதற்கு பூரண ஒத்துழைப்பை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். நல்ல விஷயங்கள் அரசாங்கம் செய்கின்ற போது அதற்கு பூரண ஒத்துழைப்பை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.